பாப்பா அஞ்சு ரூபா சாக்லேட் கொடுங்க.
இந்தாங்க.
சரி, இன்னொரு சாக்லேட் கொடுமா. எவ்வளோம்மா ஆச்சு?
என்ன ஆண்டி கணக்கு தெரியாம இருக்கீங்க? இதோ சொல்றேன். ஃபர்ஸ்ட் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குனீங்களா? இன்னொரு சாக்லேட் அஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா ஆச்சு.
என்னம்மா ரெண்டு சாக்லேட் ஐம்பத்தஞ்சு ரூபாயா? இல்லை, எனக்கு ஒரு சாக்லேட்டே போதும்.
ஐம்பத்தஞ்சு ரூபாயில அஞ்சு ரூபா போச்சுன்னா ஃபிஃப்டி ருபீஸ் கொடுங்க ஆண்டி.
என்னது ஃபிஃப்டி ருபீஸா? எனக்கு சாக்லேட்டே வேண்டாம், இந்தாம்மா.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. பேலன்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுங்க.
உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான்.
பூம் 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 பிச்சைக்காரி, உன் மூஞ்சில துப்புவனா காரி. நான் முறைக்கிற? ஆமா, என்னது கையில இது?
இது மூஞ்சில போறது. இத போட்டா மூஞ்சி பள பளன்னு ஆயிடும்.
உன்கிட்ட பத்து சாக்லேட் இருக்குன்னு நினச்சிக்கோயேன்.
நான் எதுக்கு நினைச்சுக்கணும்?
நினைச்சுக்கோயேன், உன் தாத்தா சுத்தா போகுது.
ஆ சரி சொல்லு.
இப்ப அதுல அஞ்சு போச்சுன்னா எவ்வளோ இருக்கும்?
இருபது.
இருபதா? அது எப்படி?
நீயும் நினைச்சுக்கோ, உன் தாத்தா சுத்தா போகுது.
பாப்பா இருபது ரூபா டைரி மில்க் ஒன்று கொடு.
இதோ தரேன், இந்தாங்க.
லைன்ல இரு. எவ்வளோம்மா ஆச்சு?
ஆ நூறுரூவா.
எது நூறு ரூபாயா? இந்தாம்மா.
அட ஃபோன் பைத்தியம்.
எங்க போறோம்? கேண்டீன். எதுக்கு? சாப்பிட. யார் வாங்கி தரா? நீதான். சரி சரி சரி, நானே வாங்கி தரேன். வா வா.
வேற கொட்டிக்கிட்டே இருக்கு.
உனக்கு ஏன் தலைமுடி கொட்டுதுன்னு நான் காரணம் கண்டுபிடிச்சிட்டேன்.
சூப்பர்மா, எப்படி?
உன் தலையில முடி இருக்கிறது தான் காரணம்.
முடியெல்லாம் வலிச்சுட்டு முண்டமா சுத்துடா போடா.
பூக்கடையில பூவெல்லாம் தீர்ந்து போச்சு. இது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க?
Cauliflower sir.
Aunty hero pen கொடுங்க.
ஆ ஹீரோ பென் இல்லை, ஆனால் அதுக்கு பதிலாக வேற பென் தரேன், வெயிட் பண்ணு. இந்த பென் நல்லா இருக்குமா? ஹீரோ பென் மாதிரி.
இதுவும் ஒரு ஹீரோ பெண்ணே கொடுங்க.
பாப்பா எல்லாம் ஒண்ணுதான், பிராண்ட் மட்டும் தான் மாறுது, மற்றபடி இந்த பென் சூப்பரா எழுதும்.
பிராண்டா? இருங்க உங்களை வச்சுக்கிறேன். இந்தாங்க ஆண்டி.
பாப்பா இது என்னம்மா சில்ட்ரன் லேபிள்னு இருக்கு, டம்மி காசுமா?
என்ன ஆண்டி பிராண்ட் தானேம்மா, அது காசு அதே தானே, வச்சுக்கோங்க, போய் தரேன்.
அம்மா குடம் வாங்கிட்டு சொன்னுச்சு, இது வாங்கலாமா இல்ல இதை விட பெருசா வாங்கலாமா?
அப்பா இந்த குடம் வாங்குறது நீ தண்ணி தூக்குறதுக்கு தான், அது தெரியாம இன்னும் பெருசா வாங்குறாரா?
டீ கடைக்காரனே, அவர் வந்து கேட்டாருன்னா கலெக்டர் ஆபீசருக்கு போயிருக்கேன்னு சொல்லு.
என்னப்பா? யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது.
ரொம்ப அழகான புடவை ஒண்ணு வேணும்.
கேர்ள் ஃப்ரெண்டுக்கா?
என் மனசுக்கு பிடிச்சவளுக்கு.
அப்ப அவங்களே கூட்டிட்டு வந்திருக்கலாமே.
இங்கே இருக்கும்போது எப்படிங்க கூட்டு வருது? இங்க
ஏமா மழையில நனையிற? உள்ளதான் கடல் மாதிரி இடம் கிடக்குல்ல.
எனக்கு நீச்சல் தெரியாது சித்தப்பா, நான் இங்கேயே நனைகிறேன்.
விடு உணர, அவன் நனைஞ்சு நஞ்சு போகட்டும். இந்தாங்கம்மா சாக்லேட்.
டேய் எனக்கு வேணாம்டா.
அம்மா சாப்பிடுங்கம்மா.
சாக்லேட்ல கழுதுங்க தான் தின்னும், எனக்கு வேணாம்.
அம்மா மெதுவா சொல்லுமா, அப்பா சாப்பிட்டுங்கிறாரு.